ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களுக்கு வருமானம் அதிகப்படுத்தவும் நமக்கு வர கஸ்டமர்ஸை திருப்திப்படுத்துறது எப்படின்னு ஒரு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தாங்க கொடுக்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வாங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நாலு சாரியை வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ பார்க்குறோம். இந்த சாரீக்கு லைனிங் ப்ளவுஸோட லைனிங்கு ப்ளவுஸ் வந்து இந்த சாரியில் இருக்குது. இதே மாதிரி இப்போ நாலு சாரியுமே காட்டுறேன். இப்போ வந்து ரெண்டாவது சாரீ, இது வந்து லைனிங்கு உள்ளே இருக்குது, ப்ளவுஸ் கிழிக்கணும். இப்போ மூணாவதாக ஒரு சாரீ பாருங்கள். இதில் வந்து ப்ளவுஸும் உள்ளே வச்சுருக்காங்க, லைனிங்கும் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நாலாவதாக ஒரு ப்ளவு ஒரு சாரீ காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து ப்ளவுஸு இது இதுதான் ப்ளவுஸு. இப்போ இது நாலு சாரியுமே எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து ரெகுலர் கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போ இந்த நாலு சாரீக்குமே வந்து ஓரம் அடித்தா காசு கண்டிப்பாக நம்ம வாங்குவோம் இல்லைங்களா? ஆனால் இந்த நாலு சாரீக்குமே ஒரே ஒரு டிப்ஸு, ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, இந்த நாலு சாரீக்கும் நாலு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா கஸ்டமரு, இந்த நாலு சாரியுமே நீங்கள் ஃப்ரீயாக தைச்சி கொடுக்கணும், ஓரம் அடித்து கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் ப்ளவுஸை மட்டும் தைச்சி ப்ளவுஸுக்கு மட்டும் காசு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து ரெகுலராக வருவாங்க. ஏன்னா ஒரு சில கஸ்டமர் வந்து ரொம்ப கஷ்டமானவங்களாக இருப்பாங்க, வருமானம் கம்மி உள்ள கஸ்டமர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பத்து ரூபாய் எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே தான் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் கம்மி பண்ணி நம்ம தைக்கலாம். அவங்களுக்கு வந்து ப்ளவுஸை வந்து நம்ம தைச்சி கொடுத்துட்டு என்ன நம்மளுடைய ரேட்டோ அதை மட்டுமே நம்மளுடைய ப்ளவுஸுக்கான கூலி மட்டும் வாங்கிக்கலாம். சாரியை வந்து ஃப்ரீயாக தைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ரேட்டில் சாரீக்கு வாங்குவாங்க. ஓரம் அடிக்கிறதுக்கு நீங்கள் பால்ஸ் வைக்கிறதுக்கு மட்டுமே நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கோங்க. ஓரம் அடிக்கிறதுக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே தைச்சி கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா நாலு சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு? நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நாலு ப்ளவுஸ் கிடைக்குதில்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு சாரிக்குமே இவங்க காசு வாங்குறாங்க, நம்ம வேறு இடத்துல பார்க்கலாம், யார் வந்து நாலு சாரிக்கு வேண்டாங்கிறாங்களோ அவங்கக்கிட்டே நம்ம வந்து தச்சுக்கலாம்னு நினைப்பாங்கல்ல. அப்போ கஸ்டமர் கிடைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த சாரியில் கிடைக்கிற பத்து ப பத்து ரூபாய் இருபது ரூபாயெல்லாம் நீங்கள் பார்க்காம ஃப்ரீயாக தைச்சி கொடுங்க. அடுத்ததாக வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் என்னென்னா, இப்போ வந்து ப்ளவுஸ் மட்டுமே எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அவங்க கூடயே வந்து ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் வந்து இடுப்போ இல்லை கையோ பிடிக்கிறதுக்கு, லூஸ் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷனுக்குமே எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்குமே நீங்கள் வந்து பத்து இருபது சார்ஜ் பண்ணாமல் அதையுமே நீங்கள் ஃப்ரீயாக தைச்சி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். ப்ளவுஸுக்கு மட்டும் நீங்கள் காசு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதையுமே குறைக்க மாட்டாங்க. சிலர் இடத்துலலாம் பாருங்கள், நீங்கள் வந்து சொச்சமாக அந்த ப்ளவுஸுக்கு சாரீக்கெலாம் வந்து நீங்கள் பத்து ரூபாய் இருபது ரூபா சேர்த்து கேட்கும்போது அவங்க அந்த பத்து ரூபா இருபது ரூபாவை தான் வந்து பேரம் பேசுவாங்க. அப்படி பேரம் பேசும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்களும் என்னடா இது எப்போ போனாலும் அவங்கக்கிட்ட நம்ம இந்த பேரமாக பேசுகிறதா இருக்கே அப்படின்ட்டு வரமாட்டாங்க. வேறு எங்கே கம்மியாக விட்டு கொடுத்து போகிறாங்களோ அங்கே தாங்க போவாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறத கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபாய் இருபது ரூபாயை பார்க்காதீங்க, ஆயிரம் ஐநூறை மட்டுமே பாருங்கள். உங்களுக்கு வருமானம் அதிகமாகவும் கஸ்டமரும் வந்து நிறைய பேர் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சில பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் தைக்கிறவங்க ப்ளவுஸே வரல, எனக்கு வந்து ஒன்று ரெண்டு தான் வருது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்குமே வந்து நான் சொல்லிக்கிறது என்னென்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் வருது அப்படின்னும் போது ஒரு ப்ளவுஸ் தைச்சாலுமே நம்ம சும்மா தானே இருக்கோம், இப்போ ரெண்டு ப்ளவுஸ் தைச்சாலும் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இப்போ நாலு ப்ளவுஸ் வருதுன்னும் போது அந்த அறுபது ரூபா ஐம்பது ரூபா அந்த சாரீக்கு வாங்க வேண்டிய கூலியை மட்டுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம தச்சு கொடுத்தா கண்டிப்பாக அவங்க அடிக்கடி எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா நம்ம சாரீ மட்டும் எடுத்துமே ஓரம் அடித்தா காசு வாங்குவாங்கன்னு ப்ளவுஸோடு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ நம்ம சாரியோட சின்ன விஷயம் தானே, விட்டு கொடுத்து தைச்சா கண்டிப்பாக நமக்கு வந்து வருமானமும் அதிகமாகுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே வந்து வீட்டில் அப்படி தான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து பத்து ரூபான்னா கூட எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அப்புறம் யோசித்தேன், அந்த பத்து ரூபா விட்டு கொடுத்தா என்ன அப்படின்ன பிறகு தான் பத்து ரூபா விட்டு கொடுத்தா தாங்க இரநூறுபா கிடைக்கும். அதனால் நானுமே அப்படி தான் தைச்சிட்ருக்கேன். நீங்களுமே அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது புது கஸ்டமர்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய வந்து வருமானம் வந்து கொண்டே இருக்குங்க. நான் சொன்ன ரெண்டு டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்று வந்து சாரீ வந்து ஃப்ரீயாக ஓரம் அடித்து கொடுங்க ப்ளவுஸோடு வரும்போது. இன்னொன்று வெறும் ப்ளவுஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஆல்ட்ரேஷனுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வருவாங்க, அந்த ஜாக்கெட்டோ இல்லை சுடிதாரோ அந்த ஆல்ட்ரேஷனுமே நீங்கள் ஃப்ரீயாக தைச்சி கொடுத்து பாருங்கள். கஸ்டமரை திருப்திப்படுத்தின சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்குங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை இதை மட்டும்தான் உங்களுடன் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக நீங்களுமே இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டுமே லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனெல்லாம் வந்துடும். வேறு ஒரு வீடியோவோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.